நம்ம சேனலை டெய்லி வாட்ச் பண்ணிட்டு வர எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு என்ன பிசினஸ் பத்தி பேச போறோம்னு ஆல்ரெடி யூடியூப் தம்ப்நெயில் பார்த்தே ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இந்த உலகம் அழியிற வரைக்கும் இந்த பிசினஸும் அழியாது. எப்பயுமே இருக்கிறதுக்கு இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது இல்லைன்னா மனுஷனே இருக்க முடியாது. ஸோ என்னைக்குமே rental business, cloth business, food business இதோட வடிவங்கள் மாறுமே தவிர இதுக்கு அழிவே கிடையாதுன்னு ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும். ஸோ இந்த மூணு பிசினஸ்மே எடுத்து பண்றவங்க கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிசினஸ் பண்ணா என்னைக்குமே உங்களுக்கு லாபம் குறையவே குறையாது. இன்னைக்கு அது ரிலேட்டடா தான் ஒரு பிசினஸ் ஐடியா பத்தி பார்க்க போறோம். சோ அது என்ன பிசினஸ்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல்ல போடுற trending business, future business, home business, small business and நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எந்தெந்த ஸ்கீம்ல இருந்து லோன் தராங்க, இந்த மாதிரி பிசினஸ் ரிலேட்டடான வீடியோஸ் டெய்லியும் அப்லோட் பண்ணிட்டு வரோம். சோ அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதை நீங்க உடனே உடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நாம ஃப்ரூட் சாலட் பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா இதெல்லாம் ஒரு ஐடியாவா, இதுதான் எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்க மிஸ்டேக்னு சொல்லுவேன். ஃபுல்லா வீடியோ பார்க்காம போனீங்க அப்படின்னா நான் சொல்ற ஐடியா உங்களுக்கு எப்படி புரியும் சொல்லுங்க. சோ வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன பழமொழியை ஞாபகப்படுத்துறேன். இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்படாத அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நம்மள நிறைய பேர் இங்க பண்ற தப்பே அதுதான். ஏதாச்சும் புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா ஆல்ரெடி இருக்கிற பிசினஸ், அதுவும் சக்சஸ் ஆகக்கூடிய பிசினஸ்னு நிறைய தெரியும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவங்களோட டைமை புதுசா ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு வேஸ்ட் பண்ணுவாங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரியும் ஃப்ரூட்ஸ் நம்மளோட ஹெல்த்துக்கு எவ்வளவு நல்லது அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரூட்ஸ் சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிடக்கூடியது, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாததும் கூட. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸை ஏழையில இருந்து பணக்காரங்க வரையும் யார் வேணாலும் வாங்கி சாப்பிட முடியும் அண்ட் ருசிக்கவும் முடியும். இந்த பிசினஸ் நம்ம எங்க ஸ்டார்ட் பண்ணாலும் நல்ல ஒர்க் அவுட்டும் ஆகும் அண்ட் சக்சஸும் ஆகும். அதுதாங்க இந்த பிசினஸோட ஸ்பெஷலே. சரிங்க, ஃப்ரூட் சாலட் பிசினஸ் அப்படின்னா என்னன்னு சிம்பிளா சொல்லிடுறேன். சாலட் அப்படின்னா நறுக்குன பொருள்னு அர்த்தம். சோ ஃப்ரூட்ஸ் இங்க சின்ன சின்ன பீஸா நறுக்கி அதை பேக் பண்ணி சேல்ஸ் பண்ண போறோம். சோ இதுதாங்க ஃப்ரூட் சாலட் பிசினஸ். இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டுல பழம் வாங்குறதெல்லாம் பெருசு இல்லைங்க, அதை உரிச்சு சாப்பிடுறது தான் ரொம்ப கஷ்டமா நினைச்சிட்டு இருக்காங்க. சோ இங்க அதுதாங்க பிசினஸோட கான்செப்டே. இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல சில மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸ் கூட சொல்லியிருக்கேன். சோ மிஸ் பண்ணாம வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. ஒரு பேசிக் ஐடியா பத்தி சொல்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பழக்கடைக்கு போறோம். ஒரு கிலோ வாழைப்பழம் வாங்குறீங்க அப்படின்னா அது ஐம்பது ரூபாய். அதுவே ஒரு கிலோ ஆரஞ்சு நூத்தி ஐம்பது ரூபாய், ஒரு கிலோ ஆப்பிள் நூத்தி அறுபது ரூபாய், ஒரு கிலோ மாதுளை இருநூறு ரூபாய், இருநூறு கிராம் பேரிச்சம்பழம் நூறு ரூபாய், ஒரு கிலோ கொய்யாப்பழம் அறுபது ரூபாய், ஒரு கிலோ பப்பாளி பழம் இருபத்தஞ்சு ரூபாய், அதுவே ஒரு கிலோ வெள்ளரிக்காய் முப்பது ரூபாய். நான் கடையில இருந்து இந்த மாதிரி எட்டு பொருள் வாங்குறேன். நான் வாங்கின பொருட்களோட மொத்த செலவு எழுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் தான் வருது. சோ பழத்தோட ரேட்டை பொறுத்து ஊருக்கு ஊர் விலை மாறலாம். உங்க ஏரியால எப்படியோ அந்த மாதிரி பழம் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வாங்கின பழத்தை எல்லாம் சின்ன சின்னதா நறுக்கி அதை ஒரு அஞ்சு அஞ்சு பீஸா போட்டு பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணா நல்ல லாபம் பார்க்க முடியும். இந்த விஷயம் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஒரு பேக்கோட ரேட் முப்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாய் கூட வச்சு நம்மளால விற்க முடியும். உடனே நீங்க கேட்பீங்க, எவன் சிஸ்டர் ஐம்பது ரூபாய் கொடுத்து இதை வாங்க போறான் அப்படின்னு. இந்த மாதிரி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை தடவை அன்னாசி பழம் பீச்ல அண்ட் பார்க் ஏரியால எல்லாம் ஒரு மூணு பீஸ் இருபது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஏன் உங்களுக்கே தெரியும் தானே, ஒரு அன்னாசி பழத்தோட ரேட் ஐம்பது ரூபாய் தான். ஃப்ரூட்ஸ் கடையிலேயே இது மொத்தமா வாங்கணும் அப்படின்னா இன்னும் ரேட் கம்மியா கூட வாங்க முடியும். சோ அதை வெட்டி பீஸ் பீஸா போட்டு ஒரு பழத்துக்கு எப்படியோ நூத்தி ஐம்பது ரூபாய் வரை லாபம் பார்க்க முடியும். அப்படி பார்த்தா இங்க லாபம் தொண்ணூறு ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரை கிடைக்கும். ஏன் பாதிக்கு பாதி லாபம் கிடைக்கும்னு கூட சொல்ல முடியும். சோ இப்படிதாங்க நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த பிசினஸை இன்னும் சூப்பரா எப்படி பண்ணலாம்னு ஒரு நல்ல ஐடியா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இது கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அப்படின்னு என்னால அடிச்சு சொல்ல முடியும். நீங்க இந்த மாதிரி நறுக்குன பழத்தை ஏஜ் வைஸ் கொடுக்கலாம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு வயசு குழந்தைக்கு என்ன பழம் கொடுத்தா நல்லது, நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு எந்த மாதிரிலாம் பழம் கொடுத்தா நல்லது, பிரெக்னன்சி லேடிஸ்க்கு எந்த மாதிரி பழங்கள் கொடுக்கணும், அண்ட் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி பழம் கொடுக்கறது நல்லது அப்படின்னு செப்பரேட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல லாபம் பார்க்க முடியும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க யாருக்கு என்ன பழம் கொடுக்கணும் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. இது எல்லாத்துக்கும் மேல லாஸ்டா உங்களுக்கு இன்னொரு ஐடியாவும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நீங்க அந்த பேக்லயே எவ்வளவு வைட்டமின்ஸ், மினரல்ஸ் அண்ட் புரோட்டீன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெளிவா ஸ்டிக்கர் ஒட்டி சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பேக்ல உள்ள ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லி விற்கலாம். இது மாதிரி பண்ணும்போது இந்த பிசினஸை பிராண்டிங்கா ஈஸியா கொண்டு போக முடியும். சோ கமெண்ட்ல இப்பவே சொல்லுங்க இந்த ஐடியா எப்படி இருக்கு அப்படின்னு. இந்த பிசினஸ் பத்தி கழுவி ஊத்த மாட்டீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு இன்னும் நிறைய யூனிக்கான ஐடியா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பூஸ்டப் கிடைக்கும். இன்னொரு யூனிக்கான பிசினஸோட உங்களை சந்திக்க வரேன். டாடா.